அந்த சொல்ல மெல்ல பாவ குழாச்சி கையெல்லாம் புறாச்சி போயிட்டாங்க.
அதான் செய்தேன் தெரியுமா? ஓ,
சிரிப்பு வந்ததுக்கான காரணம்னா ஜெரோமியால ஆள் எங்களை விட ஸ்பீடா பாடுங்க. அதுவும் போன பார்த்து வாசிக்க தெரிஞ்சாலும் மாதிரி.
யோசமனே பெலி அமுதமுதவே அதிரவே.
இப்போ ரெண்டு பேரும் இணைந்து இன்றைக்கு ஒரு பாட்டு ஒன்று.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி.
அஞ்சிரோமி.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு வீடியோவில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் ஜெரோமி?
வேப்பம்.
இன்றைக்கு நாங்கள் வாய்ப்பன் செய்ய போகிறோம். என்ன சொல்லுங்க அக்காட வாயால் என்னண்டு?
வேப்பன் செய்ய போகிறோமோ?
அக்கா மெல்லம்மா சொல்றா ஜோவே, அந்த சொல்ல மெல்லம்மா சொல்றேன். என்ன செய்ய போறோம்?
வேப்பன்.
வாய்ப்பன் நாங்க செய்து காட்ட போறோமே இன்றைக்கு வீடியோவில்.
ம்,
அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட இன்னைக்கு பின்னேற டைம்ல நாங்கள் ஒரு வாய்ப்பன் செய்து காட்ட போகிறோம். அப்போ நாங்கள் என்னென்ன தேவைன்ற சொல்லி அக்கா சொல்லுவா. என்ன சம்பந்தமாக அக்கா உங்களுக்கு சொல்லுவா.
அப்படியோ? ம், சரியா.
அப்போ என்னுடைய பின்னேரம் பிளேண்டிக்கு திடீரென்று இப்போ வாய்ப்பான்.
ஓமாம், அது நாங்கள் என்னதுக்காக செய்த காரணம்
ஆமாம்.
ஆ
ஜெரோமிக்காகத்தான். ஜெரோமி டியூஷனு போகிற டியூஷனும் இல்லை. ஜெரோமி வீட்டை நிற்கிறதால அவ ஜெரோமிக்கு நாங்கள் கடையில் வாங்கி கொடுக்கக்கூடாது, வீட்டில் நாங்கள் செய்து கொடுக்கணுமன்றதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு இதை செய்யறதுக்கு முன் வந்திருக்கோம்.
ஆ
என்ன ஜெரோமி குட்டி?
ஆனால் உண்மையாகவே கடையில் வாங்குறத விட நாங்கள் வீட்டை செய்து கொடுக்குறது நல்லது.
நல்லது,
என்ன சின்னாக்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி, நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற சாப்பாட்டை விட வீட்டை செய்து சாப்பிட்றது உண்மையாகவே அது எந்த விதமான பாதிப்புகள் குறைவு.
அது நல்ல உண்மைதான். ம்
பாதிப்புகள் குறைவுன்றபடியாக இப்போ இன்றைக்கு நீங்கள் வாய்ப்பான் சுட போகிறீங்க.
வாய்ப்பன் சுட போகிறேன்.
ம்.
ஓ
ஓ, ஜெரோமி சொல்லிட்டான், பின்னேரம் டியூஷன் இல்லை எங்களுக்கு, இப்போ பிள்ளைண்டிக்கு அம்மா எதுண்டாலும் செய்து தாங்கன்னு சொல்லி கேட்டது என்ன விஷயம்? அப்போ அதன்படியால் ஜெரோமியின் விருப்பத்திற்கமைய நாங்கள் இன்றைக்கு இந்த சிற்றுண்டியை செய்ய போகிறோம்.
ஓ அப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரி எப்படி செய்கிறேன்றத பார்க்கலாம்.
பார்க்கலாம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வேறுங்க நாங்கள் இதில் கோதுமை மாவும் சீனியும் அப்பச்சோடாவும் போட்டு குழச்சி வச்சிருக்கிறோம் அடுத்து.
குழச்சி வச்சுருக்கீங்களா? ஆனால் இது வந்து ஒரு ஏற்கனவே செய்து வச்சுனாங்க.
ஓமோ
என்ன வீடியோ எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் மணி தேடுறதுக்கு முதல்ல நாங்கள் செய்து வச்சுனாங்க.
ஓ ஓ
ஏன்னா உடனே செய்யக்கூடாது, உடனே செய்து உடனே பொறிக்கக்கூடாதுன்றக்காண்டி கொஞ்சம் டைம் விட்டு இதை நாங்கள் செய்து ஏற்கனவே வச்சிருக்கிறோம். என்னக்கா அப்போ தான் டேஸ்டியாக இருக்குமாண்டு,
ம், அப்போத்தான் நல்ல வடிவாக வர மாட்டேன்.
வடிவாக வருமாண்டு. என்ன
ம்,
ஜெராம், இதுக்கு என்ன பேர்? இதுக்கு என்ன பெயர்?
வைவன்.
இது என்ன இப்படி உருண்டை உருண்டையாக பிடிச்சி பொரிச்சு எடுக்கணுமே என்ன?
உருண்டை உருண்டையாக பிடிச்சி பொரிச்செடுக்கணும்.
உருண்டையை காட்டுங்க உருட்டுறத.
நான் கொஞ்சம் உருண்டை எடுத்துட்டோம்னா அப்புறம் டப்புன்னு எண்ணெய் கொதிக்க கொதிக்க போட்டு எடுக்கிறது தானே.
ஆனால் இது கொஞ்சம் எண்ணெய் தான் கூட பிடிக்கும். என்ன வாய்ப்பன் எண்ணெய் கூட கூட பிடிக்குமல்லோ.
பிடிக்கும் தான் போட வேணும். அப்ப எல்லாம் கோதமா தானே, மற்ற சீனி.
ம்.
இனிப்பு சாப்பாடுண்டா.
ம்
சரி, அப்போ நாங்கள் உருட்டிட்டு பொரிக்க பார்ப்போம் என்ன.
ம்
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டோம் என்ன.
காட்டுங்க பாப்பம்.
இங்கே
ம்
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எண்ணெயும் சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சிருக்கிறோம். இப்போ எண்ணெயும் கொதிச்சிட்டுது. நாங்கள் இதை போட்டு போட போகிறோம் என்ன.
மெதுவா
சரி, ஓ போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம்.
பொரிக்க போறீங்களா? ம் ம் ஆனா என்ன, இந்த வேப்பன் வந்து டக்குனு கறி போடும்.
சரியோ?
காரணம் என்ன, சீனி தானே எனக்கா. அப்ப
உண்மைதான்.
ஆனால் டக்குன்னு ஆனால் கறி கொண்டு இருந்தால் போட்ட உடனே டக்குன்னு கருகுன மாதிரி தான் இருக்குது.
குயிக்கா எடுத்துடணும். ஓ, அது அந்த தன்மை அப்படி.
ஆ
இனிப்பை வந்து குறைச்சி போட்டா அப்படி வராது. நாங்கள் இனிப்பு வரல போட்டது தானே எனக்கா.
நல்ல ஒரு வாசம் உண்மையில இந்த வேப்பன் மாதிரி தான் மணக்குது.
ஆ பாருக்கா கதைய வாய்ப்பான் மாதிரி தான் மணக்குதான்.
வேப்பரண்டா வேப்பரண்டா மிரக்கும்.
அப்ப உங்களுக்கு என்ன சுட தெரியாது.
அதுதான் நாளை பார்த்தியோ?
ம். சரி, இப்ப பாத்தீங்கண்டா அக்கா வந்து வாய்ப்பன் சுட்டு கொண்டு இருக்கிறா. என்ன முடியல, என்ன பாருங்க எப்படி இருக்கண்டு, சும்மா மினுங்குது பளபளண்டு.
ஓம் பாருங்கோ இருக்குதோ உண்மையாவோ?
வாய்ப்பன் அரைவாசி சுட்டுட்டா அரைவாசி அங்காட சுட்டு கொண்டு இருக்கிறா. என்ன
என்ன வேப்பன் டக்குன்னு பொரியுது என்ன.
டக்குன்னு பொரியுதோ?
ஓ நல்லா ஊதி வருது.
ம்
அப்போ ருசானி இன்றைக்கு பாட்டு பாடி கனால் அப்போ இன்றைக்கு ஏதாச்சும் ஒரு பாட்டு ஒன்று பாடுங்களேன் கேட்போம்.
ம் இன்றைக்கோ
ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதும் சோங்கு ஏதும்.
கிறிஸ்டியன் சோங்கோ.
ஓ
அப்ப அக்கா என்ன மாதிரி பாடுவோமோ?
நீங்கள் பாடுங்கோவன்,
ஓ, இவ்வளோ
அதுக்கு என்ன பாடுவோம் என்ன? கனநாள் தானே என்ன பாட்டு பாடியும்
ம்
அப்போ ரெண்டு பேரும் இணைந்து இன்றைக்கு ஒரு பாட்டு ஒன்றை பட்டையை கிளப்பி விடுங்க அப்போ.
அப்படி பட்டே கிளப்புன்னு சொல்லக்கூடாது,
ம்.
அவ்வளோத்துக்கெல்லாம் இது இல்லை.
அதுதான். அப்ப ஒரு பாட்டை பாடுவோம் நாங்கள். வாய்ப்பன் சுட்டா பிறகு பாடுவோம் அக்காவும் நானும்.
உண்மையாவா?
அதோட ஜெரோமியும் வந்து எங்களோட சேர்ந்து பாட போறாவாம். என்ன ஜெரோமி, ஏதாவது பாடுவீங்களா?
ஓ இந்த
ஓமா
அம்மா, நீங்க என்ன பாட்டு பாடுறீங்க?
ஜெரோமியும் பாடலோட இணைய போறாவா அவங்களோட.
அம்மா,
ஜெரோமி நீங்கள் என்ன பாட்டு பாடினாலும் ஜெரோமி பாடும்.
பாடுமோ தெரியும்.
அம்மா, நீங்க என்ன பாட்டு பாட போறீங்க?
என்ன பாட்டு பாடுவோம்?
நான் சொல்ல.
பாத்தீங்களா, ஜெரோமியே சொல்லுது. அப்ப நன்றி சொல்ல வார்த்தையில பாட்டை வந்துதான் ஜெரோமி பாட சொல்லி கேக்குது.
அந்த பாட்டை பாடுவோம். ம்
அப்ப ஜெரோமியோட விருப்பத்துக்காகவே நாங்க அந்த பாட்டை பாடுவோம்.
ஜெரோமியோட விருப்பத்துக்காக பாடுவோம் என்ன.
என்ன ஜெரோமி குட்டி, எனக்கு அந்த பாட்டு
ஆ.
ம்.
தெரியுமா? ஜெரோமிக்கும் தெரியுமா? அப்ப நாங்க வாய்ப்பன் சுட்டா பிறகு இந்த பாட்டையும் வந்து இன்னைக்கு பாடுவோம். என்னக்கா?
ம்
சரி.
ஆனால் அடுப்பு தான் கொஞ்சம் புகையுது போல், காற்று தானே.
ஆமாம்.
ம் கேஸை போல வருமா என்ன?
ம்
என்ன சொல்லுங்க கேஸ்ல அக்கா சொல்லுவேன், கேஸ் எடுத்து பொறிப்பா போட்டு கேட்க சி வேண்டாம், கீழே இருந்து செய்யவே நல்லா இருக்கு, கீழே இருந்து செய்வோம் மாமா.
ம் ஆ
பின்ன கேஸில் இருந்த விட கீழே இருந்து செய்வதில் போல ஒரு இது சொல்லுங்க பார்ப்போம். ஆ கால் கைக்கெல்லாம் ஒரு பயிற்சி தானே.
எவ்வளவு பயிற்சி.
நீங்கள் சும்மா நின்று கொண்டு செய்கிறது கால் சும்மா புரட்சி கொண்டிருக்கும். இதண்டு இருக்கிற இவ்வளவு நல்ல.
பாத்தீங்களா? இப்ப இந்த அக்காட ஆசையை காணித்து நான் அன்றைக்கு கீழே இருந்து செய்வோம்னு சொல்லி அன்றைக்கு செய்தனாங்க என்னக்கா?
ம் ஓ செய்வீங்க. ம் பிள்ளை அக்காண்ட ஆசையை பட்டு பட்டு நிறைவேற்றும் தெரியுமா?
நிறைவேற்றி விட்டுருவேன்.
ம் ம் சரியான பாசம்.
பின்ன பாவமில்ல, கிடந்து கஷ்டப்பட்டீங்க கிடந்து.
ஓய்
அவர் எப்படி செய்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா.
ஏன் கேஸ் மிச்சமா?
சீயா மிச்சம் பட மாட்டேனே.
ஆனா உண்மையும் தான் கேஸ் மிச்சம்.
ம்
ஆனா எங்கட வீட்டை வந்து கேஸ் வந்து முடிகிறது குயிக்காக டக்குன்னு முடிஞ்சிடும். ஏன்னா ஒரு மாதம் பாவிக்கிறது அரிதுதான். அதுவும் நாங்க இந்த வீடியோக்கள் செய்யறபடியா வெளியில வச்சான எடுக்கிறது. அப்ப அதனால ஒரு மாதத்துக்கு குறையத்தான் பாவிக்கிறது. கேஸ் விலை என்ன 4000 இல்லை 7 போகுதானே?
4000மா?
நான் நைட்டு நாலு நைட்டு தான் எடுத்தேன்.
ஆனா ஒன்று சொல்ல ஒரு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி உண்டு.
ம்
எங்கட வீட்டை வந்து கேஸ் சரி குறைஞ்ச ஒரு மாதம் மட்டும் பார்ப்போம்.
ம்
ஒரு கேஸ் எடுத்தா ஒரு மாதம் பாவிப்போம்.
ம்
ஆனா அக்காட வீட்டை கேஸ் எடுத்தா ஐயோ எத்தனை மாதம் பாவிக்கிறா தெரியுமா?
2 மாதம்.
2 மாதம் இல்ல 5 மாதம் பாவிக்கிறா ஐயோ.
சரி, என்ன 5 மாதமா?
உண்மையா 5 மாதம்
அவ்வளோத்துக்கு சிக்கனம் தெரியுமோ? ம்
பாவம். 5 மாதம் போக என்ன ஒரு லாபம் என்ன கடைக்காரனுக்கு?
பின்ன நான் உங்களை மாதிரி பிள்ளை, உங்களை மாதிரி நான் நடுவலும் கேஸ்ண்டா கேஸே யூஸ் பண்ண மாட்டேன் தெரியுமோ? அடுப்புலேயும் கஷ்டப்படுறது தெரியுமோ?
இது நான் நம்புறது
ம் ஓ இப்போ உங்களுக்கு நான் அப்படி தான் உங்களுக்கு நான் இப்போ மிச்சம் பிடிச்சி தரேன் தெரியுமோ?
அடுப்புல
எல்லாம் நான் சொல்லியிருப்பேன் பிள்ளை, நான் கேஸ் தான் வேணும்.
சரியா?
நான் அடுப்பில் சமைச்சு பழகினதால தான் இன்றைக்கு உங்களையும் நான் அடுப்பில் செய்வோம்னு சொல்கிறேன் தெரியுமோ?
5 மாதம் பாவிக்கிறபடியா கேஸுக்கே நட்டம் போல. 5 மாதம் பாவிக்குது அக்கா.
5 மாதம் என்றாலே அம்மா அங்கே கிடக்கு என்ன?
பின்ன
ஆ சி ரோசேன் சொல்கிறேன், நீங்கள் நம்புறீங்க? நான் கூட கதையண்டா.
விளங்க இல்லை.
ம்
நான் எப்படி சொல்ல, இப்ப நம்ம 5 மாதம் மட்டும் அப்புறம் என்ன என்ன லாபம்?
5 மாதம் மட்டும் பார்த்தாலே கிட்டத்தட்ட
அவ்வளோ விரா முடிஞ்சது என்னங்க பார்ப்போம்.
ஒரு மாதத்துக்கு 800 ரூபா தான் வருது கேஸ்.
ஆ
அதுதான் என்ன ஷூ நட்டமே இல்லை.
ஓ
ம்
அட அவியல் சுற்றி சுற்றி மரங்களும் தானே. அப்போ ஓலையல் வாழையல்
பின்ன எவ்வளோ விறகுகள் இருக்கு வீட்டில்.
மட்டையல் வச்சு பாவிக்கிறேன்.
ஓ பாவிக்கிற நீங்களா?
ஓ பின்ன
தெரியுது, முகத்துல தெரியுது அக்காட முகத்துல அக்கா அடுப்பெரிக்கிறவாண்டு.
ஏ ஆ அதனுடைய தான் இன்றைக்கு நான் இங்கே செய்கிறேன்.
ம் ம்
அம்மா, நீங்க அம்மா தான் ஒரே வேலை வச்சிருக்கிறது.
ஐயோ, பாத்துங்களேன், இந்த பிள்ளைக்கு தான் தெரியுது.
நீங்க வேலை செய்ய மாட்டீங்க.
ஏய்.
பாரு கதைய. என்ன கதை கதைக்குது?
பாத்தீங்களா, பிள்ளைக்கு தான் தெரியும். என்னம்மா, அம்மா தான் ஒரு வேலை செய்ய விடுறது நம்ம அடுப்புல.
என்ன சரி, அம்மு நான் செய்ய போறேன்டாலும் இல்ல நீங்க இருங்க நான் செய்ய போறேன் ஆசைப்படுறேன். அப்ப அவன்ட ஆசையை நாங்க குழப்ப கூடாதுல்ல ஜெரோமி.
பாத்தீங்களா ஜெராமி குட்டி?
நீங்க ஆசைப்பட்டு கேட்டுருக்கலாம்.
ஆசைப்பட்டு கேட்டிருக்கலாமா?
நீங்க நல்ல அலிதான் சாட்டுண்டா அம்மா விடுறது என்னம்மா?
புளி சக்காண்டு.
ப்ளீஸ் அக்கா, எப்படி ப்ளீஸ் அக்காவா?
ஜெரோமி குட்டி வளர்ந்து செய்து தருவீங்களா அம்முக்கு?
ஆ?
நீங்கள் உதவி செய்து தருவீங்களா வளர்ந்தா பிறகு?
ஜெராமி குட்டி சொன்னதாக்கா இன்றைக்கு தான் ஒரு நர்சரி ஒரு பாட்டு ஒன்று பாட போறேன். என்ன பாடி காட்டுங்கம்மா. Johnny Johnny.
Johnny, Johnny, yes, Papa. Eating sugar, no, Papa. Stealing night, no, Papa. Open your mouth. Ah, ah, ah.
ஆ, கெட்டிக்கார புள்ள.
கெட்டிக்காரி.
மற்றது ஜெரோம் ஏதோ சிங்கள பாட்டு ஒன்று பாடிச்சு, அதற்கா?
ஓ மேன.
ஓ.
ஜெரோமி வந்து 12ஆம் தேதி ப்ரோக்ராமுக்கு சிங்கள பாட்டு பாடக்கிறேன்.
பாட தெரியும்.
நம்ம இதை பாடி காட்டுங்க.
රන්වන් පාටය සමනලයා රෝෂමනේ බැලි වීලහියා ආයත් සේවිදයේ සමනලය රන්වන් බැලි බොණ්ඩා.
சு அச்சா புள்ள.
கெட்டிக்காரி. அது தமிழ் பாட்டும் இல்ல, சிங்கள பாட்டு ஜெரோமி பாடமாக்கி பாடுன்னு சொல்றது.
அதுதானே, உண்மையிலே அதிசயம் தானே என்ன? கெட்டிக்காரி ஜெரோமி.
அது இப்ப வந்து அவைகள் நர்சரியில வந்து கரோக்கி மாதிரி மியூசிக் போகும். அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி இந்த பாட்டு பாடணும்.
இந்த பாட்டு கரோக்கில போகும்.
கரோக்கில போகும், டியூன் போகும். இவா வந்து பாடணும் அந்த பாட்டை.
அம்மா அம்மா அந்த பஸ்ஸுல போடுவீங்க.
மூன்று பேர். பாக்ஸ்ல போடுறதுதான் நல்ல ஒரு செயற்பாடு தானே என்ன?
ஆனால் இவியலுக்கும் 12ஆம் தேதி எக்கச்சக்கமான நிகழ்ச்சி எல்லாம் இருக்கு. பாவம், நாங்களும் அதை
எடுத்து போடுவோம். ஜெரோமின ப்ரோக்ராமே நாங்க எடுத்து போடுவோம்.
வடிவா இருக்கும்.
ஓ, வடிவா இருக்கு. உங்களை விட குறைவுதான்.
ஓய்.
அப்ப அக்கா அம்மா சொல்றா என்னண்டா, வாய்ப்பன்னு சொன்னா வடிக்கணுமா. ஆனா உண்மையாவே வடிச்சிருக்கு. என்ன பாருங்க, வாய்ப்பெல்லாம் வடிக்குது.
வடிக்குது.
அப்ப இது வந்து உண்மையான வாய்ப்பன் தான்.
ஓய், இங்க நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தயார்படுத்தி செய்கிறேன், என்ன இப்படி சொல்றீங்களே என்ன?
சொல்லட்டும் உண்மைய.
ஏன் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு முதலே மாவு எடுத்து குழைச்சி.
அம்மா கடவுளே, அழுகணும்.
கஷ்டப்பட்டு வேர்க்க வேர்க்க.
ஓ, வேர்க்க வேர்க்க உங்களுக்கு இப்போ வந்து நான் அடுப்புல வேர்க்க வேர்க்க செய்து.
கடவுளே, பாவம்.
ம்.
சரி, அப்ப நாங்க அக்கா சுட்டு கொண்டிருக்கிறோம். மிச்சம் இருக்குது. ஃபுல்லா வாய்ப்பன் சுட்டு முடிய நாங்க எப்படி இருக்கிறன்றத பார்க்கலாம் என்ன?
பார்க்கலாம்.
சரி, ஓகே. பாத்தீங்கன்னா அப்ப நாங்க இன்றைக்கு ஒரு கிறிஸ்டியன் சாங் கொண்டு நாங்க பாட போறோம் என்ன அக்கா? அதாவது நான், அக்கா, ஜெரோமி மூணு பேரும் சேர்ந்து நாங்க இன்றைக்கு பாட போறோம் என்ன? சரி, ஓகே.
ஜெரோமியும் பாட போதா?
ஜெரோமியும் பாட போறோம்.
தானே?
ம், சரி சரி, பாடணுமா?
ம்.
நன்றி சொல்ல வார்த்தை இல்ல, இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல, இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம்
இல்ல,
விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே.
என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே. என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. என்னை நடக்க வைத்தீரே, கைப்பிடித்து கொண்டீரே. என்னை நடக்க வைத்தீரே, கைப்பிடித்து கொண்டீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல.
குப்பையில்
இருந்த என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமரச் செய்தீரே. குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமரச் செய்தீரே. என்னை உயர்த்தி வைத்தீரே, என்னை அழகு பார்த்தீரே. என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல, இல்ல, நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல.
ம். எனக்கு என்னண்டா பாட சிரிப்பு வந்தக்கான காரணம்னா ஜெரோமியால ஆள் எங்களை விட ஸ்பீடா பாடுது. அதுவும் போன பார்த்து வாசிக்க தெரிஞ்சாலும் மாதிரி போன பார்த்து பாடப்படுது. எனக்கு அதான் சிரிப்பு
அதுதான் என் உண்மைதான். இது ஆளு நாங்கள் போன பார்க்கணும், தானும் போன பார்த்து சரிக்கு சரி அப்ப பார்த்து நாங்கள்
சிரிப்பு, அதான் எனக்கு சிரிப்பு வந்தது. ஜெரோமி
ஆனால் பாடுது என்ன
ஆனா கட்டிக்காரியால் பாத்தீங்களா?
பாடுது நல்ல, நாங்கள் பாடினோட ஜெரோமி சத்தமா பாடுது.
அவளை முழு
உண்மையில நல்ல பாராட்டக்கூடிய விஷயம்.
ம்.
அவளை முழு பாட்டும் பாடுது யார்.
அதனால ஆளுக்கு பாடம் தானே. இப்ப நாங்க போனை பார்த்து பாடுறோம், ஆளுக்கு பாடம் அது. ஜெரோமி படிக்க தெரியாது.
உண்மையில
நீங்களே போன் பார்த்து பாடுறீங்க, ஜெரோமி போன் பார்க்காமல் பாடுது அவளை பாட்டு.
ஆனா ஆக்ஷன் கொடுக்குறாவே போன் பாக்குற.
ஓ,
அதுதான் அதான் எனக்கு சிரிப்பு வந்தது.
நீங்கள் போன் பார்த்து பாடுறீங்க, நானும் போனை பார்த்து பாடுறேன்.
அதுதான்.
ஆனா கெட்டிக்காரி கெட்டிக்காரி இந்த வயசுல
நான் கெட்டிக்காரன்.
ம் ம்.
எப்படி ஒரு திறமைண்டா பாராட்டக்கூடிய விஷயம் தான்.
ம்.
சரி, அப்ப நாங்க எங்களோட வாய்ப்பனை சாப்பிட்டு அப்படி இருக்கணும் பாப்போம். என்ன இருக்கா?
ஆமா.
சரி, பாத்தீங்கன்னா அப்ப எங்களோட வாய்ப்பன் வந்து ரெடி ஆயிட்டேனே பாருங்க.
ம்.
எல்லாம் வடிச்சு வடிச்சு கிடக்கு என்ன
என்ன பின்ன நல்ல வடிவா அமைஞ்சிருக்கு வெட்டிச்சு தெரியுமா?
வடிவா அவிஞ்சிருக்குது.
ம்.
அதனால படிக்கிறதா?
ஆமாம். ம்.
அப்ப உங்களோட முகம் மண் படிக்கலையா?
சி அம்மாளே, நீங்கள் முகத்தை தான் செய்யறீங்களா என்ன?
ம்.
ம்.
அப்ப நாங்க இன்றைக்கு இந்த வாய்ப்பனை சாப்பிட்டு எப்படி இருக்குன்றதா பாப்போம். எடுங்க நீங்க.
ம்.
அக்கனோட பெருசா பார்த்தா எடுக்கிறோம்.
ஓ பெருசா.
ஐயோ வேட்டி சரி குட்டி எடுங்க. சரி, அப்ப நாங்களும் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். என்ன வேணுங்கட வாய்ப்பன் பாருங்க, என்ன அழகா உருண்டையா அத நல்ல வெடிப்பு, பித்த வெடிப்பு.
ம். இருக்குது, நல்லா வெடிச்சிருக்கு பாருங்க. ம். பயப்பட்டா வெடிக்கும் தானே.
ம்.
ம்.
அப்ப சரி, அப்ப நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஜெரோமி சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்காண்டு.
ம்.
நல்ல உள்ள நல்ல வடிவா அமைஞ்சிட்டு பாத்தீங்களா?
நல்லா சூப்பராக இருக்கு.
ஆ,
இனிப்பா இருக்கு என்ன கிழமை குட்டி?
உண்மையாவே நல்லா டேஸ்டாக ஒரு ரெண்டு உள்ளுக்கு நல்லா அவிஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கும்.
உண்மையாவே நல்லா டேஸ்டாக இருக்குண்ணே.
ஓ நல்லா இருக்கு.
ஜெரோமி ஏதோ சொன்ன மாதிரி கிடந்தது.
ஜெராம் என்னம்மா?
நாங்கள் எதிர்பார்க்க நீங்க ஒரு செய்வீங்க அது.
ஷூ பாத்தீங்களோ?
சூ.
ஏடா, இப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கலையா?
எதிர்பார்க்க இல்லையா?
இப்படி
பாத்தீங்களோ புள்ள எவ்வளவு அம்மா வடிவா செய்து தந்திருக்கணும்.
ம்
என்னம்மா நல்ல டேஸ்டா இருக்கு. என்னம்மா
அது நான் அம்மா மா குழச்சி கொடுத்தேன்.
கொஞ்சம் பொய்யம்மா பாத்தீங்களா?
ம்.
யார் செய்யறது?
ஆமாம்.
அம்மு தான் செய்த. நான் என்ன அது பிள்ளைக்கா தான் செய்தேன் தெரியுமா?
பாவம் குழச்சி கையெல்லாம் முறாச்சி போயிட்டாளுக்கு மா குழச்சி வச்சு.
ஓ என்ன சொல்றீங்க? உண்மையா தான் தெரியுமா? நான் ஜெரோமி குட்டிக்காக தான் செய்தது மெயினா. ஆனா உண்மையில நல்லா இருக்கு. நல்ல மொறு மொறுப்பா நல்ல டேஸ்டா இருக்கு உண்மையிலேயே.
உண்மையாவே வாழைப்பழம் வந்து நல்லா டேஸ்டியா இருக்குது.
இனிப்பெல்லாம் நல்லா இருக்கு.
இனிப்பெல்லாம் அளவான இனிப்பா இருக்கு எனக்கா.
ஓமா.
அப்ப நாங்கள் அதோட பிளேன் டீம் இருக்கு குடிக்க போறோம். என்ன
ம்.
அதோட ஜெரோமி இன்றைக்கு கேட்டதுக்காக இன்றைக்கு வாய்ப்பான் செய்திருக்கோம்.
ம்.
ஆனால் நாங்கள் நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு வேறொரு
ஸ்பெஷலோ.
வேற ஒரு ஸ்பெஷலாக செய்ய போகிறோமே. அது எங்களோட வீடு இல்லை அது.
ஸ்பெஷலாக வந்து செய்ய போகிறோம்.
ம்.
அதுவும் ஜெரோமி குட்டின விருப்பத்துக்காகத்தானே. என்ன ஜெரோமி?
ம்.
ஏய்.
ஆனால் ஜெரோமி இப்படி சொல்லிட்டு தான் எதிர்பார்க்கல இப்படி டேஸ்ட்டாக செய்திருக்கீங்கண்டு.
பார்த்தீங்களே.
ம்.
ம். ஜெரோமி தான் வடிவா அம்மு செய்கிறதெல்லாம் அம்மா தான் நினைச்சிருக்கேன் அம்மா. ம்.
ம். சரி, அப்போ நாங்கள் எங்களோட வாயப்பன் வந்து இன்றைக்கு சுட்டு சாப்பிட்டாச்சு. உண்மையாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோட சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
Bye.